ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். அது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு தொடங்கப்பட்ட நலத்திட்டங்கள் பத்தியும் அது எந்த வருடம் துவங்கப்பட்டது அப்படின்றத பத்தியும் தான் இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
KarpathuIAS தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதோட ஆப்ஷனில் போய் ஆல் அப்படிங்கிற கேட்டகரியில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வரும்.
வரதட்சணை தடுப்பு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல தொடங்கப்பட்டது. வரதட்சணை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு சொத்து உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு வந்து சொத்துரிமை வழங்கப்பட்ட ஆண்டு எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, நைன்டீன் எயிட்டி நைன்ல தான் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு வந்து சொத்துரிமை வந்து வழங்கப்பட்டுருச்சு. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டம், இது வந்து நைன்டீன் எயிட்டி நைன்ல தொடங்கப்பட்ட திட்டம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரோட திருமண உதவி திட்டம். அஞ்சுகம் அம்மையார் நினைவு கலப்பு திருமண உதவி திட்டம், இதுவும் நைன்டீன் எயிட்டி நைன்ல தான் தொடங்கப்பட்டுச்சு. டாக்டர் முத்துலட்சுமி நினைவு மகப்பேறு நிதி உதவி திட்டம், டாக்டர் முத்துலட்சுமி நினைவு மகப்பேறு நிதி உதவி திட்டம் நைன்டீன் எயிட்டி நைன்ல தொடங்கப்பட்ட திட்டம். காவல்துறையில பெண்களை வந்து நியமனம் செய்யலாம் அப்படின்னு நைன்டீன் செவன்டி த்ரீல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல காவல்துறையில பெண்களை வந்து நியமனம் செய்யும் திட்டம் வந்து தொடங்கப்பட்டுச்சு. டாக்டர் தர்மாம்பாள் நினைவு விதவை மறுமண திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல டாக்டர் தர்மாம்பாள் நினைவு விதவை மறுமண திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. அரசு பணிகள்ல பெண்களுக்கு வந்து முப்பது சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்கும் திட்டம் வந்து நைன்டீன் நைன்டில தொடங்கப்பட்டுச்சு. இப்ப வந்து ரெண்டாயிரத்தி பத்துல வந்து முப்பத்தி மூன்று சதவீதமா இருக்கு. சோ அரசு பணியில பெண்களுக்கு வந்து முப்பது பர்சன்டேஜா எப்ப இருந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்துச்சு. இப்ப முப்பத்தி மூணு சதவீதமா அது உயர்த்தப்பட்டிருக்கு. மகளிர் காவல் நிலையம் எப்ப துவங்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து துவங்கப்பட்டது. பெண் குழந்தை வந்து பாதுகாப்பு திட்டம், பெண் குழந்தைகளை வந்து பாதுகாக்கும் திட்டம் வந்து எப்ப ஆரம்பிச்சாங்கன்னா நைன்டீன் நைன்டி டூல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பெண் கொடுமை தடுப்பு சட்டம், பெண்களுக்கு எதிராக நடக்கும் பெண் கொடுமை தடுப்பு சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த சட்டம் வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. குடும்ப வன்முறையிலிருந்து, குடும்பத்துல நடக்கிற வன்முறையிலிருந்து பெண்களை வந்து பாதுகாக்கும் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்துல துவங்கப்பட்டிருக்கு. குடும்பத்துல நடக்கும் வன்முறையில இருந்து பெண்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்க திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்துல முதல் அந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. பணிபுரியும் இடங்கள்ல பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வன்முறை தடுப்பு சட்டம் வந்து எப்ப அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல அமல்படுத்தப்பட்டிருக்கு. பணிபுரியும் இடங்கள்ல பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை தடுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூன்று முதல் அந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்த இம்பார்ட்டன்டான நலத்திட்டங்கள். ஸோ இது தவிர உங்களுக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.